அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ செய்ய ஒரு சேலைக்கு எப்படி குஞ்சம் முடியறதுன்னு இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நாங்கள் கைத்தறி நெசவு நெய்யறவங்க தான். இப்போ ஒரு சேலை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவோம், இந்த சீலை இது முந்தானி முடிஞ்சோடனே இவ்வளோ சாதா நெசு இவ்வளோ காலியாக இப்படி விட்டுக்குவோம். இப்படி சந்து விட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் இப்படி நெசுக்குவோம். ஏன்னா இப்படி குஞ்சம் முடியறதுக்கு இப்படி அப்படியே விட்டுட்டோம்னா சீலை அறுக்க முடியாது, பூரா பிசுறு பிசுறாக தொங்கிட்டு இருக்கு. அப்போ இது முடியறதுக்கு இந்த அளவுக்கு விட்டுட்டு அதுக்கு மேலே நெசுக்குவோம் ஒரு புடவைக்கு. அதுக்கு மேலே இப்படி கொஞ்சம் நெசிட்டோம்னா இது வந்து வேஸ்ட்டு தான், இருந்தாலும் நம்ம முடியில மட்டும்தான் இதை வெட்ட முடியும். அதனால் முந்தானி முடிஞ்சு இந்த அளவு சாதா நெசு இப்படி கேப் விட்டு கொஞ்சம் நெசு வச்சுருவோம். இப்போ நம்ம வந்து சீலை இது முடியல அப்படின்னா இந்த ஓரத்தை அழுங்காத இப்படி கட் பண்ணிக்கலாம். எல்லா புடவைகள்லையுமே இப்படி தான் வரும். கொஞ்சம் முடிகிற இடத்துக்கு பின்னாடி கொஞ்சம் இப்படி சாதா நெசு இருப்பாங்க, அதை வந்து இப்படி வெட்டி விட்டுக்கலாம். இப்படி ஒரே மாதிரி வெட்டி விட்டா இது வேஸ்ட்டு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி ஒவ்வொரு இலை இருக்குது, நூல் இலைங்க, அதை வந்து இப்படி இழுத்து இப்படி அத்து விட்டோம்னா அது வந்துடும். அந்த வெட்டுக்கு வராது இருக்கிறதால இப்படி இழுத்து விட்டோம்னா நம்மளுக்கு இது வந்துடும். ஒவ்வொரு சீலை நெசாலும் இது நாங்கள் இப்படி குஞ்சம் போட்டு இப்படி கொடுத்தோம்னா அவங்களுக்கு கடைக்காரரும் மறுபடியும் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு குஞ்சம் போடுற வேலை மிச்சம். பெரும்பாலும் எல்லா சீலையிலையும் சீலை கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த கடைசியில் குஞ்சம் போடுவாங்க. இப்படி ஒரே மாதிரி இப்போ இதே மாதிரி சந்து வச்சு நிறைய நெய்யறதுனால இதை நாம் இப்படி கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு இனி எப்படி குஞ்சம் முடியறதுன்னு இனி பார்க்கலாம். இப்போது சீலை நகர்ந்து வராது இருக்கிறதுக்கு இப்படி ரெண்டு பக்கம் இப்படி வெயிட் வச்சுக்கிறோம். வெயிட் வச்சோம்னா தான் நம்மளுக்கு அந்த டைட்னஸ் கிடைக்கும். குஞ்சம் போடுறதுக்கு கொஞ்சம் டைட்டாக இருக்கணும். இப்போ இப்படி இருக்கிற இதில் ஒவ்வொரு இன்ச்சு காட்டம் இப்படி கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இப்படி ஒரு இன்ச்சு அளவுக்கு இப்படி எடுத்துக்கிறோம். எடுத்து இதையும் ரெண்டாக இப்படி பிரிச்சுக்கிறோம். ரெண்டாக பிரித்து இப்படி இப்படி முறுக்க ஆரம்பிக்கலாம். இப்படி இதையும் முறுக்கிறோம். அதே மாதிரியே இந்த சைடும் முறுக்கிறோம். முறுக்கி இப்படி ரெண்டை இப்படி ஒன்றா வச்சு இப்படி ஒரு முடி போட்டுக்கலாம்.
இப்படி ஒரு முடி போட்டோம்னா இது ஒரு முறுக்கி இருக்குது, நல்லா டிசைனாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு இன்ச்சுக்கு எடுத்துக்கலாம். ஒரு இலை கூட விடக்கூடாது, அப்படியே ஒரே மாதிரி எடுத்துக்கிறோம். கீழே ஒரு இலை கூட தொங்கக்கூடாது. இலைன்னா நூல், ஒரு நூல் கூட தொங்கக்கூடாது. இப்படி அதே மாதிரியே ரெண்டு பக்கம் இப்படி முறுக்கிறோம். முறுக்கி இப்படி ஒன்றா வச்சு இப்படி முடிஞ்சுக்கலாம். கரெக்டாக அதே ஒவ்வொரு இன்ச்சு அளவுக்கு மட்டும் எடுத்துகிட்டு இருந்தோம்னா சின்ன சின்ன குஞ்சமாக போட்டோம்னா அது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. நம்ம அதிகமாக கூட இந்த அளவு எடுக்கலாம், அவசரமாக நேரமாகுது அப்படின்னு. ஆனால் நாங்கள் நெசு கொடுக்குற பக்கமெல்லாம் வந்து சிறு சிறுசாக எடுக்கணும்னு தான் சொல்லுவாங்க. இப்படி இப்படி வச்சு ரெண்டையும் ஒன்றா வச்சு இப்படி முடிச்சுக்கலாம். இப்போ ஜருகு சைடு முடிஞ்சுது. இனி உள்ளுக்குள்ள இருக்கிற இந்த பட்டுக்கு தான். பட்டுகளுக்கு அதே மாதிரி இப்படி ஒரு இன்ச்சு எடுத்துக்கிறோம். அதை சரி பாதியை இப்படி பிரிச்சுக்கிறோம். இப்படி ஒரு முறுக்கு, அதே மாதிரி இப்படியும் ஒரு முறுக்கு முறுக்கலாம். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுதோ இல்லையோ, யாரோ ஒரு சிலருக்கு யூஸ் ஆகலாம். சரி, நாமளும் இப்படி கொஞ்சம் போட்டுக்கலாம். யாரோ ஒருத்தர் கொண்டு கொடுத்து அவங்க கொஞ்சம் போட சொல்லுவாங்க. இப்படி ஒரு இன்ச்சுக்கு எடுக்கிறோம். இப்போ அது ஜருகை இது வந்ததுனால இது ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் இது வரும் பட்டுலலாம் அப்படியே நீட்டாக வரும் பார்க்குறக்கு. அது ஓர பார்டருங்கிறதுனால அது ஜருகை வந்திருக்கு. இப்போ இதே மாதிரி முறுக்கி முறுக்கி ஒன்றா வச்சு இப்படி ஒரு முடி பார்க்கறதுக்கு நல்லா லுக்காக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு மாதிரி எடுக்கலாம். ஃபஸ்ட்டெல்லாம் முதல்ல முடிஞ்சிட்டு இருக்கையில் என்ன பண்ணுவாங்க, இப்படி எடுப்பாங்க. இது இப்படி பாதி அளவில் முடிஞ்சிருவாங்க. இப்போ இது அந்த முறுக்கி வர்றதுனால அது ஒரு ஃபேஷனாக இருக்குது. இப்படி ஒரு முறுக்கு முறுக்குறோம். அதே மாதிரி இதையும் இப்படி முறுக்கி நாங்கள் நெசவுக்காரர் நெய்யறவங்க செய்கிறது குஞ்சம் முறுக்கிறது அப்படின்னா இப்படித்தான் முறுக்குவோம். இதே மாதிரி இப்படி ஒவ்வொரு இன்ச்சுக்காக எடுத்து ஏகம் ஒவ்வொரு இன்ச்சுக்காக எடுத்து இப்படி முறுக்கணும்னா இது பார்க்குறக்கு இது ஒரு நல்லா ஸ்டைலாக இருக்குது. எல்லாம் முடிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. இப்படியே தான் இப்படி முடிகிறோங்க. இப்போது நம்ம வேறு இப்போ நாலஞ்சு இது மறுபடியும் போட்டுட்டு இப்போ வந்து ஒரு இன்ச்சு அளவுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா இப்படி எடுக்கையில் கரெக்டாக இலைய பிசுறு இல்லாத எடுத்துகிட்டு இப்படி நல்லா நீவிக்கணும். நீவி இது இப்படி ரெண்டாக மடித்து ரெண்டாக இப்படி பிரித்து இதை நல்லா நீவிட்டோம்னா கொஞ்சம் கூட அந்த பிசுறு சுருக்கம் வராது இருக்குது. நம்மளுக்கு எச்சு கம்மியாக இருந்தால் முடிச்சுக்கப்புறம் இப்படி வெட்டிக்கலாம். அதையே முடிச்சு போட்டதுக்கப்புறம் லாஸ்ட்டாக எல்லாம் முடிச்சு போட்டதுக்கப்புறம் வெட்டிக்கலாம். இப்படி இப்படி நீவிட்டு தான் நாம் முறுக்கணும். இப்படி முறுக்கியில் இப்படி நல்லா வச்சு பார்த்தா கொஞ்சம் இப்படி எச்சு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதையும் நாம் வந்து லாஸ்ட்டாக முடிச்சு போட்டுட்டு எல்லா முடிச்சும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி சைஸாக வெட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். கொஞ்சம் இப்படி நாம் நீவி விட்டுக்கணும். ஒரு இன்ச்சுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா அது எந்த பிசுறும் தட்டாத இப்படி நீவி விட்டுக்கணும். இப்படி நல்லா இப்படி நீவி விட்டு அதுக்கப்புறம் தான் ரெண்டாக பிரித்து இப்படி முறுக்குறோம். அக்யூரேட்டாக ரெண்டானா சரி பாதியாகவே இதுன்னு இல்லைங்க. நம்மளுக்கு நாம் முடிய முடியவே நம்மளுக்கு அதோட நிதானம் தெரியும். சரி பாதி இந்த அளவு கரெக்டு அப்படின்னு அப்படியே பிரிச்சுக்கலாம். இப்படி ரெண்டாக வச்சு ரெண்டையும் ஒன்று சேர்த்து இப்படி ஒரு முடிச்சு போடுறோம். இப்படி நான் முடிச்சு போட்டோம் கடைசியில் இதுக்கு மேலே இப்படி எச்சு கம்மியாக இருக்குது. அப்போ நாம் இந்த முடிச்சுக்கிட்ட ஒரு ஒவ்வொரு இன்ச்சு விட்டுவிட்டு எல்லா முடிச்சுக்கிட்டையும் ஒரே மாதிரி வெட்டி விட்டுக்கலாம். சைஸ் படுத்திட்டோம்னா அது நம்மளுக்கு நல்லா நீட்டாக இருக்குது. கொஞ்சம் போட்டுட்டு இப்படி கொஞ்சம் நகர்த்தி வச்சிட்டோம்னா இந்த பகுதிக்கு வெயிட்டு இப்படி நாம் எவ்வளோ இழுத்தாலும் வராது. இது கொஞ்சம் வெயிட் டைட் வச்ச மாதிரி இருக்குது. அதுக்கோசரம் இப்படி நகர்த்தி நகர்த்தி வச்சுட்டு இப்படியே ஏகம் போடணும். அவ்வளோதாங்க. இப்போ குஞ்சம் முடிஞ்சாச்சு. ஒரே மாதிரி எல்லாம் ஒரே மாதிரி இப்படி முடிஞ்சாச்சு. இப்போ முடிச்சு போட்டதுக்கப்புறம் எல்லாம் ஒரே சைஸாக முடிச்சுக்கிட்ட முடிச்சு தாண்டி ஒரு ஒவ்வொரு இன்ச்சு விட்டு விட்டு ஒரே மாதிரி நான் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி விட்டதுனால இப்படி நல்லா நீட்டாக வந்துடும். நீ வெயிட்டெல்லாம் எடுத்துட்டு இப்படி மடிச்சுக்கலாம்.
பாருங்கள், பார்க்கறக்கு சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ நிறையா லேடிஸ்க்கு யூஸ் ஆகுது. திடீர்னு யோசனை பண்ணேன், சரி இதே ஒரு வீடியோவே எடுத்து போடலாம். இது மாதிரி நிறைய காசு கொடுத்து சீலை முடியறக்குன்னே கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் எங்கள் ஓனர் இதிலெல்லாம் வந்து இதை வந்து இப்படி முடிஞ்சு கொடுத்தாவே இதுக்கு ஒரு ரேட்டுன்னு கொடுப்பாங்க. நல்லா பட்டு நெய்கிறதுனால எல்லாத்துக்கும் இது இப்படியெல்லாம் முடிஞ்சு கொடுத்தா இதுக்கு ஒரு ரேட்டு. இது ஒரு கைத்தொழில் தான். இதை முடிஞ்சு பழகிட்டால் நாம் தொழிலாக பண்ணுறோமோ இல்லையோ, நம்ம வீட்டு உபயோக விசேஷங்களுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.